எல்லோருக்கும் எல்லாம் வேண்டும் என்பதுதான் கலைஞரின் குரல். அதனால்தான் இருட்டை மட்டுமே பார்த்து கொண்டிருந்த ஏழைகளின் வீட்டில் வண்ண தொலைக்காட்சி பெட்டியை கொடுத்து வண்ணங்களை காட்டியவர் கலைஞர். வீதிக்கு ஒரு சாதி, சாதிக்கு ஒரு சுடுகாடு என்று இருந்த இந்த சமுதாயத்தில் சமத்துவபுரம் என்னும் நம்ப முடியாத சாதனையை செய்து இந்த உலகத்திற்கே சமத்துவத்தை புரிய வைத்தாரே, அப்பேற்பட்ட மாபெரும் சிற்பிதான் தலைவர் கலைஞர். தேங்காய் விற்பவன் கோயிலுக்கு வெளியே இருக்கிறான், ஆனால் அந்த தேங்காய் கோயிலுக்கு உள்ளே இருக்கிறது. மாலை விற்பவன் கோயிலுக்கு வெளியே இருக்கிறான், ஆனால் அந்த மாலை கோயிலுக்குள் இருக்கிறது. எதனால்? தேங்காய் குடுமி வைத்திருப்பதாலா? பூவும் நூலும் அந்த மாலை தரித்திருப்பதாலா? ஆக தேங்காய் விற்பவனும் மாலை விற்பவனும் கோயிலுக்குள் நுழைய இல்ல, கருவறைக்குள் நுழைய கூட அனுமதி இருக்கிறது என்று அன்று ஒலித்த கலைஞரின் குரல்தான் இன்று ஒவ்வொரு கோயில் கருவறைகளிலும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அதுதான் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற அந்த திட்டம். தாயின் கருவறையை தவிர மற்ற எதற்குமே மனிதனை மனிதன் சுமக்கும் உரிமை இல்லை என்ற தலைவருடைய சீரிய சிந்தனைதான் கை ரிக்ஷாவை ஒழித்து இன்று சைக்கிள் ரிக்ஷாவை தமிழகத்திற்கு வர வைத்தது. ஆம், தையல் மட்டுமே தைத்துக் கொண்டிருந்த தையல் நாயகி இன்று தையல் கடை முதலாளியாக இருக்கிறாள் என்றால் அதற்கு காரணம் யார்? 1989 தர்மபுரியிலே சுய உதவிக்குழு எனும் ஒரு மிகச்சிறிய விதை போடப்பட்டு இன்று மிகப்பெரிய விருட்சமாகி எத்தனையோ தொழில் முனைவோர்களாக பெண்களை உருவாக்கி இருக்கிறதே, அதுதான் தலைவர் கலைஞர் அவர்களின் சாதனை. இறுதியாக உறுதியாக ஒன்றை மட்டும் நான் சொல்லிக் கொள்கிறேன். மாணவனாய் தொடங்கிய அந்த பயணம் இன்று இத்தனை மாணவர்களால் பேசப்படுகிறது என்றால் நிச்சயம் தலைவர் கலைஞர் நவீன தமிழ்நாட்டின் சிற்பி என்பதை உறுதியோடு சொல்லிக்கொண்டு பெருமையோடு விடைபெறுகிறேன்.